அனைவருக்கு வணக்கம் சற்று உங்களை முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள் மீண்டும் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு போதை தமிழகத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறவளை காற்றின் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்படு இந்த புயலின் காரணமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் எல்லாமே மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற கிளிப் பண்ணிப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் புகழாம் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மூன்று முதல் நான்கு புயல் உருவாக உள்ளதாக தற்போது வானிலை முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு போது மேலும் வலுவடைந்து புயலாக மாறியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வங்கடலில் உருவான தீவிர புயலாக மொந்தா அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் இந்த புயலின் காரணமாக சென்னை திருவள்ளூர் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்கிழக்கு வங்கடல் போதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வுப் போதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று சென்னையிலிருந்து கிழக்கே தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் காக்கி நாடாவிலிருந்து தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு மற்றும் அதனை மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் புயலாகவும் கூடும் அறிவிக்கப்பட்டனர் பின்னர் வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திரா அருகே கரையை கடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக ஆந்திரா கடல பகுதியிலும் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கி நாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவில் கரையை கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இந்த நேரத்தில் காற்றின் வேகம் தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் தால் தற்போது மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை முதல் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் கடலூர் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமள் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இந்த புயலின் காரணமாக தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுல் அதிகமலை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர் ஆகையால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைய நாட்கள் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சுறவழி காற்று இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அன்றைய நாட்கள் ராணிப்பேட்டை திருவள்ளூர் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அன்றை நாட்கள் மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அன்றை நாட்கள் விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்யள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றை நாட்கள் புயல் கரையை கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அன்றை நாட்கள் பொறுத்தவரை ராணிப்பேட்டை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை இந்த புயல் தற்போது வேகத்தில் கரையை கடக்க உள்ளதா தற்போது மீண்டும் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திற்கு அறிவிக்கப்பட்டாங்க ஏற்கனவே வந்த புயலை விட இந்த புயல் வந்து மீண்டும் வலுவடைந்ததன் காரணமாக புயல் காற்றுடன் கனமழை கொட்டியத்திற்கு அறிவிக்கப்பட்டாங்க ஏற்கனவே வந்த புயல் வந்து கனமழை மிக கனமழை பெய்துவந்தது ஆனால் தற்போது இந்த புயல் வந்து கனமழையுடன் சூறாவளி காற்றுடன் கட்டாயம் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இதன் காரணமாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக சென்னை ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் அவ்வப்போது ஈடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியர் இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இந்த புயல் வந்து தற்போது வரை தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க ஆனா அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த புயல் வந்து ஆந்திரா மாநிலத்தில் கரையை கடக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க அறிவிப்பு வெளியாக உள்ளது ஆனால் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆந்திரா மாநிலத்தில் கரையை கடக்கவில்லை என்றால் அடுத்த சில நாட்களுக்கும் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுவாங்க அடுத்த சில நாட்களுக்கும் மீண்டும் கண்டிப்பாக பள்ளியல் கல்லூரிகள் மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக தமிழகத்தில் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு போது மேலும் வடிவந்து புதிய காற்றல் தாழ்வு போதி வந்து ஆழ்ந்த காற்றல் தாழ்வு மண்டலமாகவும் அடுத்த கட்டமாக புயலாகவும் வலுப்பெற்றுள்ளது இந்த புயல் காரணமாக அடுத்து வரக்கூடிய திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய மூன்று நாட்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வராங்க இதன் காரணமாக மாவட்ட வாரியாக கட்டாயம் மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கப்பட்டால் கண்டிப்பாக திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய மூன்று நாட்களும் மாவட்ட வாரியாக மழையின் தீவிரம் பொறுத்து கண்டிப்பாக பள்ளியல் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அடுத்தபடியாக மாவட்ட வாரியாக மழையின் தாக்கம் அதிகரிக்கப்பட்டால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவு கொண்டு கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வயடா குமடல் பகுதியில் சிறுவாழி காற்று மணிக்கு நூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுந்தால் மீனவர்கள் மீன்பிடிக்க அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க குறிப்பாக இந்த புயலின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை ராணிப்பேட்டை திருவள்ளூர் உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய நாட்களில் கண்டிப்பாக கன மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க அதனால மாவட்ட வாரியங்கள் மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் குறிப்பாக வீட்டிலேயே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக மூன்று புயல் உருவாக உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் அமுதா அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க இந்த புயலின் காரணமாக ஐம்பத்தி ஒன்பது சதம் அளவிற்கு கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க தற்போது நல்லபடி தமிழகத்தில் இந்த புயல் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வந்துள்ளது அடுத்த சில நாட்களுக்கு எந்த மாவட்டங்களும் கட்டாயம் கனமழை பெய்துள்ளதாக என்பது அடுத்த நாம முழுமையாக பார்க்கலாம் இந்த புயலின் காரணமாக தமிழகத்தில் பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க தற்போது நிலப்படி தமிழகத்தில் இந்த புயல் காரணமாக புயல் காற்று கண்டிப்பாக வீசப்பட்டால் மழையின் தாக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும் அடுத்தபடியாக மரங்கள் எல்லாமே சேதமடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது அதனால மீண்டும் மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்படங்களுக்கு பாதுகாப்பாக வீட்டிலேயே இருக்க வேண்டும் நன்றி வணக்கம்